Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். ட்ரம்பின் திட்டத்தில் இலங்கைக்கு பேரிடி, வேலை பறிபோகும் அபாயத்தில் ஆயிரக்கணக்கானோர். சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க நிறுவனம் வெளிநாடுகளுக்கு வழங்கும் நிதியை முடக்க தீர்மானித்திருப்பது இலங்கையின் அரசு சாரா நிறுவனங்களை நெருக்கடிக்குள்ளாழ்த்தியுள்ளது. அமெரிக்காவின் இந்த முடிவு காரணமாக இலங்கையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோரின் வேலைகள் ஆபத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மனித உரிமைகள், நல்லாட்சி, பெண்கள் மற்றும் எல்ஜிபிடிக்யூ உரிமைகள் ஆகியவற்றில் பணிபுரியும் இலங்கையின் கணிசமான எண்ணிக்கையிலான அரசு சாரா நிறுவனங்கள் யுஎஸ்ஏஐடி ஆதரவுடன் செயற்பட்டு வருகின்றன. இந்த நிலையில்தான் அமெரிக்க நிதி நிறுத்தத்தை தொடர்ந்து அவ்வாறான பல நிறுவனங்கள் தங்கள் திட்டங்களை தக்க வைத்துக் கொள்ள போராடி வருகின்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் முதல் விதி இந்த நடவடிக்கை சர்வதேச மேம்பாட்டு திட்டங்களை விட உள்நாட்டு செலவினங்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் அமெரிக்காவின் முதல் விதி என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள akilam tv ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.